ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சண்டே அதுமா சளி பிடிச்சிருக்குன்னு நண்டு பிடிக்க தேவையான பொருள்லாம் எடுத்துகிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கடா போகலான்னு கேட்டதுக்கும் எனக்கு ஒரு இடம் தெரியும் போகலான்டா அப்படின்னு சொன்னான். சரி நாமளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷம் இன்ட்ரோ மட்டும் கொடுத்துட்டு போயிடலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஈரோடில் இருக்க நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஆர்டிஓ ஆஃபீஸ் போகிற வழி. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கடைசியில் தான் ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குது. அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தால் இந்த இடத்துல ஒரு சப்வே மாதிரி இறங்கும், அதுக்குள்ளே போகணும்.
இருக்கு இருக்கு.
மக்களே, ஈரோடு எவ்வளோ ஸ்பெஷல்னு பார்த்துக்கோங்க மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குன்னு இடம்.
ரெண்டு வருஷம் இங்கேயும் பிடிச்சோம். ஆனால் நிறைய பிடிச்சது இங்கே தான் பிடிச்சோம்.
போகலாம். மீன்
மீன் வந்து இங்கே தான் பிடிச்சோம். ஏய், மீனுங்கிறது இந்த கட்டி விட்ருப்பாங்கல்ல அந்த கவுரு அதில் வந்துச்சு மீன்.
ஆ ஆ ஆ
நான் காட்டுறேன் போகும்போது.
எங்கிட்ட எங்கடா? ஆ
அதில் தான் பிடிக்கும் நண்டு இல்லை மீன்.
நண்டா மீனா?
அதில்
ஏய் இறங்க முடியுமா?
இறங்கு தள்ளி விடு.
பாம்புக்கு இது பூந்துற போதுடா. ஆ மீன் குட்டி குட்டி மீன் இருக்குடா.
அதுதான் பிடிச்சி பெருசா. அதான் அதை எப்படி அவங்க அண்ணன் பட்டுச்சுன்னு தெரியல.
கல்லுக்கடியில் கலங்குது தண்ணி. ஏய் மீன் ஓடுது. சரி இரு, ஒரு நிமிஷம் இரு, அப்படியே வரேன்.
ஏ போயிருந்தா
பக்கத்தில் போய் ஜூம் பண்ணி காட்டு. ஓடாது.
பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
சரி.
சமத்த ஒரு மூலையில குத்த வச்சு உட்கார்ந்துருக்கணும். நான் எப்ப கூப்பிடணும் அப்பதான் வரணும்.
சரி மாலா.
ம்?
பயமா இருக்குடா. நேராகவே புரி, ஃபோன் ஆட்ட வேண்டாம். ஏய் இங்கே பாரு.
என்ன ஒன்றா ரெண்டா? ரெண்டு இருந்துச்சு.
ஒன்று தான், ரெண்டு இருக்கு, இன்னொன்று இருக்கு.
போடு உள்ள. பிடிக்கிற கடைசி வீடியோ எடுத்துக்கலாம். அங்கே இருக்கு பாரு இன்னொன்று.
ஆ, இது லேடிஸ் நண்டுன்னு நினைக்கிறேன்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு. கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும்.
இந்த மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்றா?
ஃபீமேல் ஒன்று.
ரெக்கார்டிங் போயிட்டு இருக்க இடத்துல. ஆ.
ஆ ஆ பிடிச்சாச்சு.
புர்றா.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா?
அது கடிக்குதுடா. எனக்கு வந்து நண்டு கீழே விழுந்துருமோ தோணுது. அங்கே பாரு, அங்கே பாரு, மட்டை கடியில் பாரு, மட்டை கடியில் பாரு, மட்டை எடுத்துனா அடியில் நண்டு இருக்குது.
இல்லைடா, ஏறாது. இரு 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 இரு.
அந்த அந்த அங்கே கையை பிடிச்சிடுறா.
குட்டி நண்டு தானடா இருக்கா?
பெருசுடா, மட்டை கடியில் இருக்குதுடா.
இரு ஒரு நிமிஷம் இரு.
அவனை விட்டுட்டு அங்கே பாரு, கண்ணு அங்கே பாருடா.
எங்கடா?
அடே அது என்ன நண்டு?
ஆடா அப்பா.
மட்டை கடியில் மட்டை கடிக்கிறா.
சரி சரி,
பிடிச்சியா?
தெரியலடா.
போயிடுச்சுடா.
இரு இரு இரு, இதுக்குள்ளே ஏதோ
கண்ணு கலக்காம இருந்தா.
சர்ருன்னு ஓடி பூந்துக்குள்ளே ஒளிஞ்சிருது. இங்கே தான் இருக்கு.
இந்தா அங்கே பாரு,
ம், பிடிச்சாச்சு. துணி இருந்தாலும் கடிக்குதுடா.
உள்ள விட்டுரு.
ஆ.
பெருசாக எடுத்துக்காதண்ணா.
இதில் நிறைய இருக்கும்டா, வெயிட் பண்ணு.
இல்லை ஒன்று இருக்குண்ணா.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
உங்க கூட நான் அதை கற்றுக்கணும்ண்ணா. நான்
ஏன்னா எல்லாருமே சூனா பானா ஆயிர முடியுமாடா?
மக்களே, ஃபைனலாக எவ்வளோ நண்டு கிடச்சிருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட 20-25 நண்டுக்கு மேலே இருக்கும். இதை கொண்டு போய் அம்மாட்ட சொல்லி சூப் வைக்கலாம். Okay bye.
அவர் வர 8:30க்கு தான் வருவாராம்.
ம்.
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா. எங்க அம்மா எப்போ யார் உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களே?
குண்டாக்குள்ளே கொட்டினோன்னு நண்டெல்லாம் எப்படி மேலே ஏறுறதுக்கு ஓடுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா ஒவ்வொரு நண்டாக பிடிச்சி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. க்ளீன் பண்ணி முடித்தோன்னே சூப் வைக்கலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். மறக்காமல் உங்கள் வீட்டு பிள்ளையான்னு நினச்சி Erode Machan சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே பாய், thanks for வாட்சிங்.